Brahmasri patrijiயின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
கடவுளுக்கு கிட்ட நெருங்கிறது, கடவுளோட இணைந்து இருக்கிறது. So oneness with divine. அந்த மரண பயம் என்றது எல்லாரையுமே திருப்பி திருப்பி பிறக்க செய்யும். அந்த பயத்துல இருந்து போக்குறதுக்கு ஏதோ ஒரு வழியில நாம ஆஹ் அதை தாண்டி வரணும். சோ யாரு நிறைய சேவை செய்யறாங்களோ அவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்றது இருக்கும். எப்போ வந்து நமக்கு நம்ம ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுப்போமோ நமக்குள்ள இருக்கிற துக்கம் எல்லாம் வெளியே வந்துடும். ஒரு பெரிய ஆஹ் ஒர்க்கு நமக்கு கொடுத்தா கூட அது நம்ம வந்து நமக்கு பெருசா தோணாது, ரொம்ப சின்னதா தோணும். நம்மளே நாம அர்ப்பணிக்கிறது அதுதான் வந்து சரண்டர்னஸ் அப்படின்றது. ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை எடுத்து பின்வாங்க கூடாது. நம் நாம நினைக்கிறோம் நம்ம பக்தி ரொம்ப பெரிய பக்தர்கள் அப்படின்னு. சோ உண்மையான பக்தினா எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் நம்ம தெரி தெரிஞ்சுக்கிறோம் இன்னைக்கு. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தினமும் நாம ஒவ்வொரு டாபிக் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு நாம எடுத்திருக்கிற டாபிக் வந்து நவவித பக்தி. பக்தினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா க கடவுளோட ஒன்று இணையிறது. சோ நாம கடவுளுக்கு கிட்ட நெருங்கிறது, கடவுளோட இணைந்து இருக்கிறது. So oneness with divine அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஒன்னஸ் வித் டிவைன் எப்போ நடக்கும்? சோ கடவுள் எங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நமக்குள்ளதான் இருக்காங்க. யாரு தன்னை தானே தெரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் உண்மையான பக்தி. சோ அதுக்கு உம் ஒன்பது வழிகள் இருக்கு. சோ எந்த ஒரு வழியில நாம ஆஹ் போனாலும் அந்த கடவுளை நாம காணலாம் அப்படின்னு. சோ நம்ம பிஎஸ்எஸ்எம் மூமெண்ட்ல இந்த நைனுமே இணைந்து இருக்கு நமக்கு. பட் அது நார்மலா பக்தி யோகத்துல பேசும்போது வெளியே இருக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லிட்டுதான் பேசுவாங்க. ஆனா ஆன்மீகத்துல நாம உள்ள இருக்கிற கடவுளை பத்தி தான் நாம பேசிட்டு இருக்கிறோம். சோ நம்ம ஆன்மாதான் கடவுள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதனோட அர்த்தம் எல்லாம் மாறும். சோ கடவுள் வேற நாம வேற அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த பக்தி வெளியே மட்டுமே இருக்கும். சோ அந்த வெளியே காட்டுற பக்தியாலேயே முக்தி அடைஞ்சிருக்காங்க நிறைய பேரு. சோ இந்த நவவித பக்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா நாம பார்க்கலாம். முதல்ல என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் அப்படின்னா கேட்கறது.
சோ நாம எந்த அளவுக்கு நாம எந்த விஷயமா இருந்தாலும் நாம கேட்கிறோமோ, காது கொடுத்து நாம கேட்கிறோமோ, அந்த கே சரியான ஞானம் சத்தியத்தை பத்தி நாம கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே அந்த கேட்கறது மூலியமாவே நாம முக்தி அடையலாம். இந்த கேட்கறது என்ற வச்சு யாரு வந்து முக்தி அடைஞ்சிருக்காங்க பக்தி மார்க்கத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரீட்சித் மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சாபம் கொடுப்பாங்க. ஒரு வாரத்துல நீ இறந்துடுவே அப்படின்னு சாபம் கொடுப்பாங்க. அப்போ அவர் நினைப்பார், ஐயோ நான் எத்தனை பாவம் செஞ்சிருக்கேன், நான் வந்து இருக்கிற இந்த டைம்ல நான் எப்படி வந்து என்னை நான் சரி பண்ணிக்கிறது, எப்படி வந்து எனக்கு டைமே இல்லையே, சோ நான் முக்தி அடையணும்னா நான் என்ன செய்யணும், அதை பத்தி நான் இதுவரைக்கும் யோசிச்சதே கிடையாது, இப்ப எனக்கு அதை பத்தி நான் யோசிச்சா கூட என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு இந்த நீ வந்து இந்த சத்தியத்தை கே கேட்டாலே போதும், நீ எதுவுமே சேவ செய்ய தேவையில்லை, நீ ஸ்ரத்தையா நீ கேட்டாலே போதும், ஆஹ் உனக்கு அந்த ஆஹ் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவரு அவங்கள அவங்க கிட்ட அந்த பாகவதம் அப்படின்ற ஒரு ஆஹ் பாகவதம் கதையை வந்து அவர் படிக்க படிக்க இவர் ஜஸ்ட் உட்கார்ந்து கேக்குறாரு, ரொம்ப ஸ்ரத்தையா கேக்குறாரு. அந்த கதை முழுவதும் கேட்டு அந்த ஒன் வீக்ல அவர் கொடுத்த அந்த ஸ்ரத்தா, அவருக்கு புரிஞ்சுக்கிட்ட அந்த விதம், அது எல்லாமே அவரை வந்து திருப்பி பிறப்பில்லாத ஒரு ஆஹ் அந்த முக்தி நிலை வந்து அவ அவருக்கு கிடைச்சது. நாம வந்து அந்த கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் நம்ம கிட்ட இருக்கணும். அண்ட் ரொம்ப ஸ்ரத்தையா நம்மளை நாம அர்ப்பித்து நாம கேட்கணும். அண்ட் நம்ம கேட்ட அந்த விஷயங்களை வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு ச நம்ம அந்த ஞானத்தை அதுக்குள்ள இருக்கிற சத்தியத்தை புரிஞ்சுக்கிற அந்த தன்மை நமக்கு இருக்கணும். இந்த மூணு குவாலிட்டிஸ் இருந்தாதான் அந்த கேட்கறதுல நமக்கு எஃபெக்ட் இருக்கும். அந்த மரண பயம் என்றது எல்லாரையுமே திருப்பி திருப்பி பிறக்க செய்யும். அந்த பயத்துல இருந்து போக்குறதுக்கு ஏதோ ஒரு வழியில நாம ஆஹ் அதை தாண்டி வரணும். சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்னா சத்தியம் தெரிந்தவங்களோட ஆஹ் இதுல நாம இருந்து அவங்க சொல்றது நாம கேட்கணும், நமக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்றது கிடைக்கும். சோ அதுக்கு அடுத்தது ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீர்த்தனம். கீர்த்தனம்னா அதனோட புகழ், ஆஹ் அந்த கடவுளோட புகழ் பாடுறது. பாடல் மட்டுமே பாடி முக்தி அடைஞ்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துருவன் அப்படின்ற ஒரு சிறுவர். அதுக்கப்புறமா திரௌபதி அவர் அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து நினைச்சதுனால அவங்களுக்கு கிருஷ்ணர் சரியான டைம்ல உதவி பண்ணாரு. அதுக்கப்புறமா மீராபாய் அவங்க எப்பவுமே கிருஷ்ணரோட புகழ் பாடிட்டே இருப்பாங்க. அதே போல சைத்தன்ய மகாபிரபு, அதுக்கப்புறமா துக்காராம், நாரதர், இவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்க, எப்பவுமே அந்த கடவுளை நினைச்சிட்டே இருந்தார். ஆஹ் மிருகாரி அப்படின்ற ஒரு திருடர், ஆஹ் அவர் வந்து காட்டுல இருந்து வர போறவங்க எல்லாம் ஆஹ் ஆஹ் பயம் படுத்தி திருடி ஆஹ் அது அப்படிதான் சம்பாதிச்சு அவங்க குடும்பத்தை வந்து நடத்திட்டு இருந்தாரு. நாரதர் ஒரு வாட்டி பார்த்து, நீ எதுக்காக இந்த மாதிரி இத்தனை பேரை நீ ஹிம்சிக்கிற அப்படின்னு கேட்கும் போது, நான் என் குடும்பத்தை காப்பாத்தணும் இல்லையா, எனக்கு இந்த ஒரு வேலைதான் வரும், வேற எந்த வேலையும் வராது, அதனால நான் இதை செஞ்சுதான் நான் என் குடும்பத்தை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இது செய்யறதுனால உனக்கு ரொம்ப பாவம் கிடைக்கும் தெரியுமா ஆஹ் ஆஹ் அப்படின்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் என் குடும்பத்துக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லும் போது, சரி நீ உன் குடும்பத்துக்காக இவ்வளவு செய்யறேன்னு சொல்ற இல்லையா, பாவத்தையும் தாங்குறேன்னு சொல்லியா, சரி நீ உன் குடும்பத்துல உன் கூட இந்த பாவத்தை ஷேர் பண்றதுக்கு வேற யாராவது விரு விரும்புவாங்களா அப்படின்னு நீ கேட்டு வா அப்படின்னு சொல்லும் போது, தாராளமா நான் என்ன என்னன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால என் பாவத்திலயும் அவங்க பங்கு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். நீ போய் கேட்டு வா அப்படின்னு சொல்லும் போது அவர் போவார். போயிட்டு அவங்க பொண்டாட்டிய கேட்பாரு, தாயை கேட்பாரு, பிள்ளைய கேட்பாரு. இந்த மாதிரி நான் வந்து ஆஹ் இந்த மாதிரி செஞ்சுதான் நான் சம்பாதிச்சுட்டு எடுத்துட்டு வரேன், எல்லாரையும் பயம் கொடுத்து ஆஹ் நான் கொல்றேன்னு பயம் கொடுத்து ஆஹ் நான் இதை வந்து ஆஹ் சம்பாதிச்சுட்டு எடுத்துன்னு வரேன் வீட்டுக்கு, சோ இதனால எனக்கு நிறைய பாவம் கிடைக்கும்னு சொல்றாங்க, அதனால ஆஹ் நீங்க என் பாவத்துல நீங்களும் பங்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொன்னா, ஐயோ இப்படி சம்பாதிச்சுதானே நீ வீட்டுக்கு எடுத்துன்னு வர, எங்களுக்கு தெரியாது, ஆஹ் நீ இது உன்னோட தர்மம், நீ சம்பாதிச்சு எங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும், உன்னோட பாவத்தை எல்லாம் நாங்க எடுத்துக்கணும்னு தேவை அவசியம் இல்லை, நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்பதான் அவருக்கு புரியும், ஓய் நான் நான் வந்து தப்பு செய்யறேன் அப்படின்னு. திருப்பி நாதர் நாரதர் கிட்ட வந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ராம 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 அப்படின்னு சொல்லு, நீ உனக்கு உன் பாவம் எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ராம ராமன்னு சொல்ல தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணு, மரா மரா, மரானா சாவு. சோ அந்த ஆஹ் அது அதை பத்தி மட்டும்தான் அவருக்கு தெரியும். அதனால மரா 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 மரான்னு சொல்லிட்டே இருப்பாரு. அது வந்து ஆஹ் கண்டினியூஸா சொல்லும் போது அது ராம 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 அப்படின்னு ஆயிடும் அது. அப்போ அத அதுல இருந்து அவரு ஒரு நல்ல யோகியா, ஒரு வால்மீகி மகர்ஷியா அவர் மாறி ராமாயணம் எழுதினவர் தான் இந்த மிருகாரி அப்படின்ற ஒரு ஹண்டர். கீர்த்தனத்து மூலியமா கூட நாம முக்தி அடையலாம்.
மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்மரணம். ஸ்மரணம்னா என்னன்னா எப்பவுமே அவங்கள ஞாபகம் வச்சுனே இருக்கிறது. சோ அந்த நினப்புல இருந்து விலகாம இருக்கிறது, அதுதான் வந்து ஸ்மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரகலாதர். சோ பிரகலாதர் வந்து அவர் எப்பவுமே கடவுளை பார்த்தது கிடையாது. ஆனா அவர் வந்து அவர் தாயின் வயித்துல இருக்கும் போது அந்த அவங்க அம்மா வந்து ராமாயணம் படிச்சு அந்த அம்மா கேக்கும். அப்போ அந்த குழந்தையும் அதோட சேர்ந்து கேக்கும். சோ அதனால குழந்தை பிறந்ததுல இருந்தே நாராயணா நாராயணா அப்படின்னு தான் சொல்லிட்டே இருக்கும். அப்போ உம் அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ராட்சசரா இருந்தாலும் அந்த அப்பாவை ஃபாலோ பண்ணாம அவருக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டாரோ அந்த சத்தியத்தோட அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. சோ அவங்க அப்பா எத்தனை வாட்டி அவரை கொல்லணும்னு நினைச்சாலும் கொல்ல முடியல. சோ ஆஹ் கடவுள் எங்க இருக்கிறாருன்னா எல்லாத்துலயுமே இருக்காரு அப்படின்னு அந்த சின்ன குழந்தை வாய் திறந்து சொல்லி அவங்க அப்பா அந்த தூணுல துரும்புல கூட இருப்பாருன்னு சொல்லும் போது அந்த ஆஹ் தூணுல இருந்து வெளியே வந்து நரசிம்ம அவதாரத்துல அந்த அவரை கொல்லுவார். சோ அந்த சின்ன குழந்தைக்கு எப்படி அந்த அளவுக்கு வந்ததுன்னா அந்த தாய் வந்து வயித்துல இருக்கும் போதே குழந்தை இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் கேட்டதுனால. சோ அதுக்கப்புறமா வந்து பாத சேவனம். பாத சேவனம் அப்படின்னா நம்ம எப்பவுமே சேவை செய்யறதுக்கு ரெடியா இருக்கணும். யாரெல்லாம் இந்த ஆன்ம ஞானத்தை தேடிட்டு இருக்கிறாங்களோ, இந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்காக செய்யற சேவை தான் சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி தேவி அவங்க எப்பவுமே என்ன செஞ்சுட்டு இருப்பாங்கன்னா நாராயணனுக்கு காலை அமுக்கிட்டே இருப்பாங்க. சோ இதெல்லாம் நாம வந்து ஒரு கதையா ஒரு இதுவா இல்லாம அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். ஒவ்வொரு விஷயத்துலயும் மீனிங் என்ன, என்ன சொல்ல வராங்க இவங்க, நமக்கு என்ன ஆஹ் தெரிவிக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க அப்படின்னு பார்க்கணும். சோ நம்ம சேவை செஞ்சுட்டே இருக்கணும். நமக்கு எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு காசு இருக்கு அப்படின்றது கிடையாது. சோ யாரு நிறைய சேவை செய்யறாங்களோ அவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்றது இருக்கும். உண்மையான சமர்ப்பணம் அர்ச்சனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளே நாம அர்ப்பிக்கணும். கடவுள் தன்மைய உணர்றதுக்காக நம்மளே நாம கொடுக்கணும். ஒரு ராஜா இருந்தாரு. ஆஹ் அவர் பேர் வந்து பிரீத்து அப்படின்ற ஒரு ராஜா. அவர் வந்து ஆஹ் ரொம்ப கடவுள் பக்தி இருக்கிறவரு. சோ அவர் வந்து ஒரு காட்டுல இருக்கும்போது அவரு ஒரு சிவலிங்கத்தை பார்ப்பாரு. அப்போ வந்து அவர் அங்க பார்த்தா அது பராமரிப்பே இல்லாம இருந்திருக்கும். அப்போ அவர் நினைப்பாரு, ஐயோ நான் இது ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண் எடுத்துட்டு ஆஹ் வச்சு நேத்திரம் ஆஹ் கமலம் சமர்ப்பயாமி, இது வந்து ஒரு பூவா ஒரு கமலம்னா லோட்டஸ். சோ ஒரு லோட்டஸ் பூவா அப்படின்னு நினைச்சுக்கோங்க. காது எடுத்துட்டு அந்த ஸ்தோத்திரம் கமலம் சமர்ப்பயாமின் அப்படின்னு எல்லாம் அவரே அறுத்து அறுத்து வைக்கிறார். இதயம் வச்சுட்டு ஹிருதயம் கமலம் கமலம் சமர்ப்பியாமி அப்படின்னு வைக்கிறாரு. சோ பக்தினா அப்படி இருக்கணும். சோ அர்ப்பிக்கணும்னா அப்படி அர்ப்பிக்கணும். சோ நாம வந்து நாம நினைப்போம், நான் நான் நிறைய சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன், இதை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு. ஆனா நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? நம்மளோட நேரத்தை நிஜமா நாம கொடுக்கறோமா? இந்த பயிற்சிக்காக கொடுக்கறோமா? இந்த புக்கு படிக்கிறதுக்காக இவ்ளோ சொல்றாங்களே, இதுல இவ்ளோ நன்மை இருக்குன்றாங்களே, நாம எப்படி இதுக்கு கொடுக்க போறோம், நேரத்தை கொடுக்க போறோம் அப்படின்றது நாம நம்மளை பத்தி நிறைய யோசிக்கணும். நாம் நாம நினைக்கிறோம் நம்ம பக்தி ரொம்ப பெரிய பக்தர்கள் அப்படின்னு. சோ உண்மையான பக்தினா எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் நம்ம தெரி தெரிஞ்சுக்கிறோம் இன்னைக்கு. சோ அதுக்கப்புறம் வந்தனம். வந்தனம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அன்பு இருக்கிறது அப்படின்றது. அக்ரூரா அப்படின்ற ஒருத்தர் வந்து ஆஹ் கிருஷ்ணரோ கிருஷ்ணரோட மாமா. அவர் வந்து கம்சனோட அந்த ராஜ்யத்துல வந்து அவரு ஆஹ் பணி செஞ்சுட்டு இருந்தாரு. சோ அந்த கம்சன் கிட்ட வேலை செய்யறதுனால அவருக்கு கம்சன் என்ன சொன்னா அதை செய்யணும். ஆனா இவருக்கு வந்து கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவரால எதுவும் செய்ய முடியாது. ஆனா அவரையே வந்து கிருஷ்ணரை கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி கம்சர் அனுப்புவாரு, பிருந்தாவனுக்கு போய் நீ கிருஷ்ணனை கொல்லிட்டு வா அப்படின்னு. சோ இவர் வந்து போவாரு. ராஜா சொல்றது இவர் கேட்டுதான் ஆகணும், ஏன்னா அவரோட ராஜ்யத்துல அவரு பணி செய்யறாரு, அதனால அவர் போ போவாரு. ஆனா கிருஷ்ணரை பார்த்ததும் அவர் டக்குன்னு அந்த ரதம் ரதம்ல இருந்து கீழே இறங்கிட்டு அவர் கால் மேல விழுந்து ரொம்ப அழுதிடுவாரு. அந்த அழுதுட்டு அத அப்போ அவரை அவரை அர்ப்பணிச்சிடுவாரு. அப்போ கம்சனா கம்சனால அவருக்கு ஏற்பட்ட அந்த துக்கம், அந்த வருத்தம், அந்த வலி, ஏன்னா அவருக்கு தெரியாது கம்சன் பண்றதெல்லாம் தவறுன்னு தெரியாது. ஆனா எதுவுமே செய்ய முடியாம அவர் அதெல்லாம் அடக்கி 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 எல்லாம் அழுதி கொட்டிடுவார். சோ அந்த துக்கத்திலேருந்து வெளியே வந்துடுவாரு. சோ அந்த பயத்திலேருந்து வெளியே வந்துடுவார். சோ அந்த மாதிரி எப்போ வந்து நமக்கு நம்ம ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுப்போமோ நமக்குள்ள இருக்கிற துக்கம் எல்லாம் வெளியே வந்துடும். அந்த தர்சனம் என்றது நமக்கு வேணும், அதுதான் நாம இங்க தெரிஞ்சுக்கணும். சோ அதுதான் வந்தனம் அப்படின்ற ஒரு விஷயம். ஆஹ் அடுத்தது வந்து தாஸ்யம். தாஸ்யம்னா யா இதுக்கு எடுத்துக்காட்டா யார நாம பா பாக்கலாம்னா ஹனுமான். சோ ஹனுமான் வந்து எவ்வளோ சாதனை பண்ணி பயிற்சி பண்ணி அவரை அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ ஆற்றல் இருந்தும் அவருக்கு வந்து ஆஹ் ஒரு தாசி போல, சர்வெண்ட் போல அவ சேவை பண்ணார் அவருக்கு. அவ்வளோ அவர் என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு இவர் ரெடி ஆயிட்டாரு. சோ ஆஹ் அத போல நாமளும் தாசியம் என்ற இதுக்கு எடுத்துக்காட்டா அவரை வந்து ஆஹ் நாம பார்க்கணும். சோ இந்த மாதிரி நாம இருக்கும்போது ஆஹ் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கோரிக்கைகளும் இருக்காது. அப்படின்னா இந்த உடலுக்காக நமக்கு எந்த கோரிக்கைகளும் இருக்காது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய ஆஹ் ஒர்க்கு நமக்கு கொடுத்தா கூட அது நம்ம வந்து நமக்கு பெருசா தோணாது, ரொம்ப சின்னதா தோணும். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஹனுமானுக்கு இருந்ததுனாலதான் ராமர் வந்து ராமர் வாயால அவர் என்ன சொன்னார்னா, லக்ஷ்மணனை விட எனக்கு ஆஞ்சநேயர் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து சக்கியம். சக்கியம்னா ஃப்ரெண்ட்ஷிப். சோ நாம எப்பவுமே ஒரு க கடவுளோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல நாம இருக்கணும். நட்புனால என்ன ஆகும்னா எப்பவுமே நம்ம அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு தோணும். சோ ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது கடவுள் கூட நாம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா கடவுள் யாருன்னா ஆன்மா. சோ நம்ம ஆன்மா கூட நிறைய நேரம் இருக்கணும்னா தியானத்துலதான் இருக்கணும். சோ இது சக்கியம். இது எட்டாவது. நைன்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம், நம்மளை நாம அர்ப்பணிக்கிறது. அதுதான் வந்து சரண்டர்னஸ் அப்படின்றது. பலி சக்கரவர்த்தி பலி சக்கரவர்த்தி வந்து அவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் அவரு ஆஹ் ரொம்ப ஹம்பிளா இருந்தாரு ஆஹ் ஆஹ் கடவுள்கிட்ட. சோ வாமன அவதாரம் எடுத்து மூணு அடி இடம் எனக்கு கொடுக்கறியா அப்படின்னு ஒரு பிராமணர் அவர்கிட்ட வரும்போது கண்டிப்பா நான் கொடுக்கறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு. சோ அந்த சின்ன பையன் வந்து பூமி ஒரு அடியில ஆஹ் அலக்கு ஆஹ் ஒரு அடி வச்சா பூமி முழுவதும் ஆஹ் இது ஆயிடும், இன்னொரு அடி வச்சா ஆகாயம் முழுவதும் ஆஹ் இதாயிடும். சோ மூணாவது அடி நான் எங்க வைக்கிறது, இந்த மூணாவது அடியா என்ன கொடுக்க போறேன் எனக்கு அப்படின்னு சொல்லும் போது அவரு தலை காட்டுவாரு. சோ அந்த தலை மேல கால் வைப்பாரு. அந்த அளவுக்கு அவரு தன்னை தானே அர்ப்ப அர்ப்பணிச்சுட்டு, சோ எனக்குன்னு எதுவுமே வேண்டாம், நான் எனக்கு இருக்கிறதெல்லாம் நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு தனக்கு தானே அர்ப்பணிச்சுட்டாரு. சோ அதுதான் சரண்டர்னஸ் அப்படின்னா நான் என்ற ஒரு விஷயமே அங்க இருக்க கூடாது. ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அதை எடுத்து பின்வாங்க கூடாது. ஆஹ் ஒரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒண்ணு நாம புடிச்சுக்கிட்டா போதும், மத்த எல்லாமே தன்னோட இணைஞ்சு ஆஹ் நடந்துடும். இது நாம இந்த மாதிரி பக்தியில நாம இருக்கும்போது நமக்கு நிறைய அன்பு கிடைக்கும். அந்த ஒர்க் வந்து ரொம்ப சின்சியரா நம்மளை நாம அர்ப்பணிச்சுட்டு செய்வோம் அண்ட் கம்ப்ளீட்டா செய்வோம். பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ் தான் உண்மையான பக்தியில இருக்கிறவங்க அப்படின்னு நாம ஆஹ் தெரிஞ்சுக்கணும். சோ பக்தின்றதுக்கு பொருள் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த விஷயமா இருந்தாலும் நாம சரியா புரிஞ்சுக்கணும். Thank you very much.